சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கத்தா. நிறைய பேர் புது ஆளுங்க பார்க்கணும், போய் கொண்டு போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்கத்தா. என்னத்தா இப்படி பண்ணுறீங்களேத்தா. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நாலாள் பட்டறை நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ ஒரு நாலாள் பட்டறை விற்பனைக்கு வந்திருக்குது. அதுவும் திருப்பத்தூர் மாவட்டம் நம்ம டீல் முபாரக் பாய்கிட்ட தான் இருக்குது. அந்த வண்டியுடைய எல்லா டீட்டெயிலும் அவர்கிட்ட கேட்டுக்கலாம், விலையும் கேட்டுக்கலாம். அப்படியே வாங்க. பாய், இந்த நாலாள் பட்டறை விற்பனைக்கு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
இது மரத்தில் செஞ்சதுன்னா என்ன மரத்தில் செஞ்சது?
இது தேக்கு மரத்தில் செஞ்சது தான் எல்லாமே. தேக்கு மரம்.
தேக்கு மரத்தில். நாட்டு குதிரை போடுறதா பெரிய குதிரை போட்டுக்கிறதா?
நாட்டு குதிரையும் போடலாம், பெரிய குதிரையும் போடலாம். இதில் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துக்கிறேன்.
சரி சரி
வாரம் வந்து ஏற்கால் வாரம் வந்து இழுத்து வச்சிங்கன்னா பெரிய குதிரை போடலாம், உள்ளே தள்ளணும்னா சின்ன குதிரை போடலாம்.
சரி.
அந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது.
அதாவது இப்போ இருக்கிற ஏறுகால் நாட்டு குதிரைக்கு சரியாக இருக்கும். நீங்கள் பெரிய குதிரைக்கு போகிறதா இருந்தால் அட்ஜஸ்ட்மெண்ட்டு. அது இப்படி இருக்கிறத கொஞ்சம் அதுலேயே ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. போல்ட்டை கழட்டி இழுத்து நீட்டி போட்டிங்கன்னா பெரிய குதிரையும் போட்டுக்கலாம். சரிங்க. இது என்ன போய் கட்டு போட்டிருக்கீங்க?
இது வந்து ஏற்கால் வந்து போச்சு. ஆமாம், ரெண்டுமே புதுசாக போட்டு கொடுத்துருவேன்.
சரி, வேறு மாதிரி கொடுத்துருவீங்க. சரி, ஏன்னா என்ன மரத்தில் செஞ்சீங்க?
தேக்கு மரம்.
ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தேக்கு மரமே பண்ணியிருக்காங்க.
ஆமாம்.
அருமையான மரம், நல்ல ஒரு தரத்தில் செஞ்சது. என்ன விலை சொன்னீங்க?
35,000 ரூபாய் விலை சொல்கிறேன்.
35,000 ரூபா சொல்கிறாரு. என்னுடைய யூடியூப் சேனல் மூலியமாக வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. மெயினாக என் சேனலை பார்க்குறவங்களாம் வெளியிலேருந்து தான் பார்க்குறாங்க. அவங்க தூரத்துலேருந்து வந்தால் வண்டி வாடகை 10,000 ரூபா ஆகும். அது முன்ன பின்ன அனுசரித்து கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாம். உங்கள் சேனல் மூலியமாக உங்கள் பேர் சொன்னால் கண்டிப்பாக நான் பண்ணி கொடுக்குறேன்.
நல்லா தரமான வண்டி.
ஆமாம்.
வேறு ஏதாவது டீட்டெயில் இருக்கா உங்கள் வண்டியை பற்றி?
வேறு வந்து 1.5 சோபாலா இது.
சரி, அங்கே பார்த்து சொல்லுங்கள்.
ஆமாம், பெரிய குதிரை போடுற மாதிரி 1.5 சோபாலா, 1.5 சோபாலா இது.
ஆ சரி.
வட்டை வந்து இதில் வந்து எப்படின்னா சக்கரத்தில் வட்டை கொடுத்துருப்பாங்க.
ஆ ஆ
இதுங்க வந்து எப்படின்னா நிறைய பேர் வந்து 10 கொடுப்பாங்க, 11 கொடுப்பாங்க, 12 கொடுப்பாங்க. நான் வந்து 14 கொடுத்துக்கிறேன்.
14.
ஆமாம், 14.
சரி சரி சரி.
இந்த பக்கம் 14, அந்த பக்கம் 14. எல்லாம் வந்து அப்படியே கெட்டியாக இருக்கும். குடம் கிடம் எல்லாம் கூட கெட்டியாக இருக்கும். எல்லாம் உள்வா கில்வா எல்லாம் எதுவும் இல்லை, எல்லாம் பேரிங்க.
வண்டி அருமையாக இருக்குங்க. நம்ம சின்ன கவுண்டர் ஓட்டுற மாதிரி தரமான ஒரு நாலாள் பற்ற யாருக்காவது வேணும்னா மிஸ் பண்ணாமல், அதுலேயும் முன்னால் புக் பண்ணி வாங்குறவங்களுக்கு ஒரு சலுகையும் உண்டுன்னு பாய் சொல்லியிருக்காரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது என்ன சலுகை பண்ணுவான்னு தெரில, அவரே கேட்டுக்கோங்க.
இல்லை, பண்ணி கொடுத்துட்றேன்.
ஃபஸ்ட்டு வர்றவங்களுக்கு முன்னுரிமை உண்டு.
ஆமாம்,
ஓகேவா?
ஓகே,
பாய் நம்பர் ஏற்கனவே இருக்குது, இதுலேயும் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க டைரெக்டாக, நோ புரோக்கர், டைரெக்டாக நீங்களே பேசி நீங்களே வாங்கிக்கலாம். எந்த கமிஷனும் கிடையாது. ஓகே.
ஓகேங்க பாய்.